குழந்தைகளா, கத்தி கப்பல் செய்து வைத்தேன் பாட்டு சொல்லலாமா? மழையெல்லாம் பெய்யறப்ப என்ன பண்ணுவீங்க? கப்பல்லாம் விடுவீங்களா தண்ணியில? சரி, அதுக்கு பாட்டு சொல்லலாமா? கத்தி கப்பல் செய்து வைத்தேன்னு சொல்லுங்க. கால்வாய் கூட தோண்டி வைத்தேன். பிரணீசா, கவி பிரேமா பாருங்க. கத்தி கப்பல் செய்து வைத்தேன், கால்வாய் கூட தோண்டி வைத்தேன், வா மழையே வா, வா மழையே வா. வெரி குட், எல்லாம் நல்லா சொன்னீங்க, கிளாப் பண்ணுங்க. சரி, சிடவுன், எல்லாரும் உட்காருங்க கீழே சிடவுன். அனுஸ்ரீ எந்திரிச்சு வா. அனுஸ்ரீ, சிவரஞ்சனி ரெண்டு பேரும் எந்திரிச்சு வாங்க. சொல்லுங்க, கத்தி கப்பல் செய்து வைத்தேன்னு சொல்லுங்க. சிவரஞ்சனி இந்த சைடு பாரு. வீதி பக்கம் வந்து நின்றேன்.
வீதி பக்கம் வந்து நின்றேன், மலை மலை பார்த்து நின்றேன். வா மழையே வா, வா மழையே வா.
கத்தி கப்பல் செய்து வைத்தேன்.
காவாய் கூட தோண்டி விட்டேன். வா மழையே வா, வா, வா மழையே வா.
வெரி குட், ரெண்டு பேத்துக்கு எல்லாம் கிளாப் பண்ணுங்க. எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. பிரணீசா, எல்லாம் கிளாப் பண்ணுங்க. நேரா உட்காரு. சரி, வெரி குட், ரெண்டு பேரும் போய் உட்காருங்க. நீங்க ரெண்டு பேரும் போய் உங்க இடத்துல உட்காருங்க. அடுத்து பிரணீசா, பிரதீக்ஷா ரெண்டு பேரும் எந்திரிச்சு வாங்க. கத்தி கப்பல் செய்து வைத்தேன்னு சொல்லுங்க.
கத்தி கப்பல் செய்து விட்டேன், கவாய் கூட தோண்டி விட்டேன்.
சிவரஞ்சனி நேரா உட்காரு.
மழையே வா, வா மழையே வா. வீதி
சின்ன சின்ன செடி
நட்டு வச்சேன், செப்பு குடத்தை எடுத்து வச்சேன். வா மழையே வா, வா மழையே வா. வீதி பக்கம் வந்து நின்றேன், மேலே மேலே பார்த்து நின்றேன். வா மழையே வா, வா மழையே வா.
கத்தி கப்பல் செய்து வைத்தேன், கால் கூட தோண்டி வைத்தேன்.
வாய் கூட தோண்டி விட்டேன்.
வா மலையே வா, வா மலையே வா.
வா மழையே வா, வா.
வெரி குட். எல்லாம் கிளாப் பண்ணுங்க. பிரதீக்ஷாக்கு பிரதீக்ஷாக்கெல்லாம் கிளாப் பண்ணுங்க சத்தமா. சரி, அடுத்து யார் வந்து சொல்றீங்க? பரத், ஹரிவிஷ்ணு ரெண்டு பேர் சொல்லுங்க. கத்தி கப்பல் செய்து வைத்தேன்னு சொல்லுங்க சத்தமா. பிரணிசா, அனுஸ்ரீ.
வா, வா மழையே வா. சின்ன செடியை நட்டு
பிரணிசா.
குடத்தை எடுத்து வா மழையே வா, வா மழையே வா.
வீதி பக்கம் வந்து நின்றேன்.
நீ பக்கம் நின்றேன், மேலே மேலே பார்க்கின்றேன்.
சத்தமா.
வா மழையே வா, வா மழையே வா.
கத்தி கப்பல் செய்து வைத்தேன்.
கப்பல் செய்து விட்டேன், கவால் கூடி தோண்டி விட்டேன். வா மழையே வா.
வா மலையே வா. வெரி குட். எல்லாம் கிளாப் பண்ணுங்க. எல்லாம் பரத்துக்கு ஹரிவிஷ்ணு கிளாப் பண்ணுங்க. சிதிக்ஷா, நீ சொல்லு பாப்பா. கத்தி கப்பல் செய்து வைத்தேன்.
கத்தி கப்பல் செய்து விட, கவால் கூட தோண்டி விட. வா மழையே வா. சின்ன செடியை நட்டு செப்பு குடத்தை எடுத்து விட. வா மழையே வா,
வா மலையே வா.
வா மழையே வா.
வீதி பக்கம் வந்து நின்றேன்.
வீதி பக்கம் வந்து மேலே மேலே போக்கி நிலை. வா மழையே வா,
வா மலையே வா.
வா மழையே வா.
ஆ, கத்தி கப்பல் செய்து வைத்தேன், கால்வாய் கூட தோண்டி வைத்தேன். வா மலையே வா, வா மலையே வா. வெரி குட். எல்லாம் சிதிக்ஷா கிளாப் பண்ணுங்க.